அனைவருக்கும் வணக்கம். திருக்கழுக்குன்றத்திலிருந்து கோபு கணேசன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டோட ராசி பலன்கள் மற்றும் பொது பலன்கள் பார்க்கலாம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டும் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகின்றது முதல்ல பார்த்துலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பயிற்சி இருக்குது. ஜூன் மாதம் குரு பார்த்திங்கன்னா மிதுன வீட்டிலேருந்து கடகத்துக்கு போகிறார். உச்சமடைய உச்சம் உச்ச ராசிக்கு செல்கிறார். அதேமாதிரி ராகு கேது பார்த்திங்க அப்படின்னா ராகு கேது பயிற்சி உண்டு வருகின்ற டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ராகு கும்பத்திலேருந்து மகரத்துக்கு வராரு. அதேமாதிரி கேது பார்த்திங்கன்னா சிம்ம வீட்டிலேருந்து கடகராசிக்கு செல்கிறார். ஸோ ரெண்டு வருட கோள்கள் என்று சொல்லக்கூடிய ரெண்டு கோள்களோட பயிற்சி இருக்குது. சனி பயிற்சி சிறுகணித வாக் திருக்கணிதப்படி இல்லை. ஸோ ரெண்டு கோள்களோட பயிற்சி இந்த வருடம் உள்ளது. ஸோ இந்த ஆண்டோட பொது பலன்கள் முதல்ல பார்த்தலாம். இந்த வருடம் பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது பார்த்தலாம். குரு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் ஜூன் மாதத்துக்கு பிறகு உச்சமடைகிறார், கடகராசியில் உச்சமடைகிறார். அப்படின்றப்போ என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும்? சனி பார்த்தீங்கன்னா மீன வீட்டில் இருக்கார், மீன ராசியில் சஞ்சரித்து கொண்டு இருக்கிறார். குருவோட வீடான மீன வீட்டில் இருக்கார். ஸோ அதை சார்ந்து இந்த வருடம் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா த முக்கியமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஜூன் வரைக்கும் உயர்வதற்கான வாய்ப்பு தான் உள்ளது. ஜூன் ஜூனுக்கு பிறகு சற்று குறைவதற்கான வாய்ப்பு நிறைய உள்ளது. ஸோ இந்த இந்த வருடம் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எந்த துறைகள் பெரிய லெவலில் சக்ஸஸ் கொடுக்கும், பெரிய வளர்ச்சி ஏற்படும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றும் மருந்துத்துறை புது புது மெடிசன்ஸ் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. மெடிசன்ஸ் எல்லாமே பெரிய லெவலில் சக்ஸஸ் கொடுக்குற அந்த டிபார்ட்மெண்ட் எல்லாமே பெரிய லெவலில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. மற்றும் I T field I T field பெரிய லெவலில் க்ரோத் இருக்குது. இந்த வருஷம் நிறைய நிறைய புதிய மாற்றங்கள் நிகழும், புது புதுசு புதுசாக கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதேமாதிரி போக்குவரத்து துறையும் பெரிய டிரான்ஸ்போர்ட் எல்லாமே பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டமாக இந்த வருடம் இருக்கும். மேலும் மற்றும் சுற்றுலாத்துறை சுற்றுலாத்துறையும் பெரிய லெவலில் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடைசி மாதம், அதாவது செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் நவம்பரில் இயற்கை சீற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஜாக்கிரதையாக இருக்குது, நல்லது. ஸோ இந்த வருடத்தோட பொது பலன் பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு ராசிக்கும் இந்த வருடம் எப்படி இருக்குன்றதை பார்த்துலாம். மேஷம் முதல் மீனம் வரை இந்த வருடம் எப்படி இருக்குன்றதை ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மேஷராசிக்கு எப்படி இருக்குன்றது பார்த்துடலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். ஸோ ஜூன் மாதத்துக்கு பிறகு குரு மூன்றாம் இடத்துலேருந்து நாலாம் இடமான கடகத்துக்கு செல்கிறார். அதுமாதிரி கேது பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடமான பொறு பொறு புண்ணிய புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார்.
ராகு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். கேது ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். ராகு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். சனி பன்னெண்டாம் இடத்தில் இருக்கார். ஸோ மிக முக்கியமான கோட்கள் கோள்களான குரு, சனி, ராகு, கேது இவர்களை வைத்து தான் இந்த ராசி பலனானது சொல்லப்படுகிறது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் பார்த்திங்க அப்படின்னா, அஞ்சாம் இடத்துல கேது இருக்கிறதுனால குலதெய்வ அருள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுகிறது. ஸோ குலதெய்வ அருள் நல்லாயிருக்கு. ஸோ ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். குலதெய்வம் சார்ந்த விஷயங்களில் நல்லது. நீண்ட நாளாக குலதெய்வ வழிபாடு எதனா பண்ணாமல் இருந்திருந்தீங்க அந்த வருஷம் பண்ணுங்கள், ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அது கிடைச்சிட்டாலே போதும், எல்லா விஷயங்களுக்கும் ஆட்டோமேட்டிக்காக தே சேர்ந்து வந்துடும். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா அஞ்சில் கேது இருக்கிறதுனால மன சஞ்சலங்கள் ஏற்படும். அதனால் ஆன்மீக பயணம் மேற்கொள்ளுங்கள். ஆன்மீக சார்ந்த விஷயங்களில் அதிகமாக ஈடுபட்டுக்கிட்டே இருக்கிறது நல்லது. இந்த சீட்டு ரேஸு சீட்டு ரேஸு ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இதில் ஈடுபடாமல் இருப்பதே நல்லது. இது மாதிரியான விஷயங்களில் இந்த வருடம் அடுத்த வருடம் அதிகமான எண்ணங்கள் ஏற்படும். அது முக்கியமாக பார்த்திங்கன்னா இன்ட்ராடே ட்ரேடிங்கில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி பண்ணுங்கள், அதில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஷார்ட் டைம் என்று சொல்லக்கூடிய தின வர்த்தகத்தில் ஈடுபடாமல் இருப்பதுன்றது நல்லது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா தொழில் சார்ந்த விஷயங்கள் பார்த்திங்க அப்படின்னா யார் யாருக்கு சக்ஸஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு சக்ஸஸ் இருக்கும். Other state, other districts, other கண்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல ஆண்டாக அமைந்துடும். பெரிய லெவலில் சக்ஸஸ் இருக்கும். அடுத்தடுத்த லெவல் போயிட்டே இருப்பீங்க, ப்ரொமோஷன் இருக்கும். இது எல்லாமே அதர் கண்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு அங்கேயே போய் செட்டில் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அங்கே அங்கே சம்பாதிச்சு அங்கேயே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அங்கேயே வீடு வாங்கிறதுக்கும் யோகம் இருக்குது. அங்கே சம்பாரித்து பூர்வீக இடத்துல வீடு வாங்கிறதுக்கும் யோகம் அதிகமாக இருக்குது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு. உள்ளூரில் இருக்கிறவங்க, அதாவது சுயதொழில் பண்ணுறவங்களை எப்படி இருக்குன்னா அடுத்த வருஷம் ஒரு மந்த நிலை ஏற்படும், தொழிலில் தேக்க நிலை ஏற்படும் சொல்லலாம். பெரிய லெவலில் க்ரோத் இருக்காது. ஸோ ஆவரேஜாக தான் இருக்கும். அதேமாதிரி உத்தியோகஸ்தர்கள் பார்த்திங்கன்னா, அதேமாதிரி கவர்மெண்ட் எம்ப்ளாயி பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு ஆவரேஜ் லைஃபாக தான் இருக்கும். இன்க்ரிமெண்ட் ப்ரொமோஷன் கிடைப்பதில் சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த வருடம் மேஷராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பார்த்திங்கன்னா மேஷராசிக்கு வீடு வாங்குகிற யோகமும் இருக்குது, வீடு விற்கிற யோகமும் இருக்குது. இந்த ஆண்டோட முற்பகுதியில் வீடு விற்பதற்கான யோகம் வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக விற்காத இருக்கக்கூடிய நிலங்கள், வீடுகள் விற்பதற்கான வாய்ப்பு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முற்பகுதியில் இருக்குது, ஜூன் வரைக்கும் இருக்குது. ஸோ பழைய வீடு ரொம்ப நாளாக விற்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க, தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, சொந்தக்கார பிரச்சனை இல்லை பங்காளிகள் பிரச்சனை இருந்ததுன்னா அதுலேருந்து மீண்டு விற்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஜூன் மாதம் வரை இருக்குது, அதை பயன்படுத்தி கொள்ளவும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூனுக்கு அப்புறம் வீடு வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது. ஸோ ரெண்டு யோகமுமே இருக்குது. ஸோ இது விற்றுட்டு புது வீடு வாங்கிறதுக்கான யோகம் நல்லாவே இருக்குது. குரு பலன் இருக்குது. திருமணம் ஆகாதவர்கள் திருமணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். காதல் தோல்வி ஏற்படக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது அடுத்த வருடம். இதில் அதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா குழந்தை பேர் விஷயங்களில் பார்த்திங்கன்னா சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ரேட்டாக சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய வருடமாக அடுத்த வருடம் அமைந்திடும். செயற்கை முறை கருத்தருத்தல் என்று சொல்லக்கூடிய ஐவிஎஃப் அதுமாரி விஷயங்களில் சக்ஸஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அடுத்த வருடம் நல்லாயிருக்கு. ஸோ அஞ்சில் கேது போகிறதுனால ஸோ அடுத்த வருடம் ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்க நெக்ஸ்ட் இயர் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. செயற்கை முறையை தேர்ந்தெடுத்துக்க போகிறீங்க அப்படின்னா, பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அடுத்த முறை ட்ரை பண்ணிங்கன்னா சக்ஸஸ் வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் இருக்கிறவங்க, பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த அடுத்த வருஷம் கொஞ்சம் க கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. நிர்வாகம் சார்ந்த துறைகளில் இவங்க எல்லாம் கொஞ்சம் மேனேஜ்மெண்ட் சைடில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், ரெண்டு பேருமே பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு. மொத்தத்தில் இந்த மேஷராசி பார்க்கும்பொழுது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அடுத்தவங்க மீது குற்றம் சொல்வதை விட்டுட்டு தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய முயற்சி இதில் அதிகம் ஈடுபட்டீங்க அப்படின்னா பெரிய லெவலில் சக்ஸஸ் இருக்கும். உங்களுக்கு பன்னெண்டில் சனிகர் போகிறதுனால உடல் உழைப்பை அதிகப்படுத்த வேண்டிய காலகட்டமாக இருக்கும். உடல் பயிற்சியை அதிகப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களை எந்த எந்த வருடம் அடுத்த வருடம் எந்த தெய்வத்தை கும்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா குலதெய்வ வழிபாடுன்றது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சால சிறந்த வருடம் சிறந்தது அடுத்த வருடம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மிக முக்கியமாக குலதெய்வத்தை வழிபடுங்கள். நேர்த்தி கடன் இருந்தால் அதை பண்ணிவிடுங்க, பெரிய லெவலில் சக்ஸஸ் கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஏழரை சனியின் துவக்கத்தில் மேஷராசி இருக்கிறதுனால திருநள்ளாறு இல்லைன்னா திருக்கொள்ளிக்காடு என்று போயிட்டு சனீஸ்வரர் பகவான் மற்றும் சிவனை வழிபடுவதுன்றது ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல விஷயம். அடுத்தது நீங்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னா மலை சார்ந்த கோயில் போயிட்டு வாங்க. திருவண்ணாமலை மிக முக்கியமான கோயில், கிரிவலம் வர்றதுன்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கவர்மெண்ட் வேலை இது மாதிரி கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு மேஷராசிக்கு அடுத்த வருடம் திருவண்ணாமலை போயிட்டு வர்றதுன்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்குன்றது பார்த்துலாம். ரிஷபராசி பார்த்தீங்கன்னா அடுத்த ஆண்டு ஜூன் வரை ரெண்டில் குரு இருக்கார். ஜூனுக்கு பிறகு மூணாம் இடத்துமான கடகராசிக்கு செல்கிறார். நான்காம் இடத்தில் கேது இருக்கிறார். பத்தில் ராகு, பதினொன்றாம் இடத்தில் சனி இருக்கிறார். ஸோ இந்த மிக முக்கியமான வருடக்கோள்களான குரு, சனி, ராகு இவர்களை வைத்து தான் இந்த ராசி பலன் சொல்லப்படுகிறது. ஸோ ரிஷபராசிக்கு அடுத்த வருஷம் எப்படி இருக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிறந்த ஆண்டாக இருக்கும். அற்புதமான ஆண்டு. பொருளாதாரத்தில் எக்கனாமிக்கில் பெரிய லெவலில் வளர்ச்சி வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஆண்டாக அடுத்த வருடம் அமைஞ்சிடும். பன்னெண்டு ராசியில் நெக்ஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு பெரிய லெவலில் சக்ஸஸ் யார் இருக்கும் அப்படின்னா அதில் முக்கிய முக்கியமான ரிஷபராசியும் உண்டு. ஸோ ரிஷபராசி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் ஒம்பது பத்து கூடிய அதிபதியான சனி பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். இது வந்து ஒரு சிறந்த ஒரு எக்கனாமிக்கல் க்ரோத் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் சுயதொழில் இருக்கிறவங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ் இருக்கும். ரொம்ப நாளாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் பண்ணணும், இனிஷியேட் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அடுத்த வருஷம் பிளான் பண்ணுங்கள். பெரிய லெவலில் சக்ஸஸ் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. முதலீடு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதுசு புதுசாக புது புது புதிய புதிய இடங்களில் ஆரம்பிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. கிளை கிளைகளை பரப்புவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. உத்தியோகஸ்தர்களுக்கு, அதாவது கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து அடுத்த வருஷம் ஒரு சிறந்த ஆண்டாக இருக்கும். இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கிறவங்களுக்கும் இருக்குது. ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இடமாற்றம் உண்டு. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு ஃபீல்டில் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இடமாற்றம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடித்த இடத்துல கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. ஆனால் இருந்தாலும் கூட உங்களுக்கு நெருக்கடிகள், சின்ன சின்ன நெருக்கடிகள் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் பெரிய லெவலில் பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி ஏன் பார்த்தீங்கன்னா ரெண்டில் பார்த்தீங்கன்னா குரு இருக்கார். அவர் வந்து எட்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி, லாபஸ்தானாதிபதி, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய குருவான குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடமான வருமானத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கார். அப்படின்றப்போ திடீர் அதிர்ஷ்டமும் இருக்குது. ஸோ பெரிய லெவலில் எக்கனாமிக்கலாக குரோத் இருக்குது. ஸோ இப்போ எந்த விஷயங்களை நம்ம ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் இடம்ன்றது தான் திடீர் அதிர்ஷ்டம், விபத்து ரெண்டுமே சொல்லக்கூடும். ஸோ அதிர்ஷ்டம் இருக்க சொல்ல நம்ம பர்சனல் லைஃப்பையும் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கிறதுன்றது நல்லது. நம்ம நம்மளுடைய குடும்பத்தில் எந்த விதமான தலையீடும் பிறர் தலையீடு இல்லாமல் பார்த்துக்கிறதுன்றது நல்லது. நம்மளும் அடுத்த குடும்பத்தில் போய் தலையீடு செய்யாமல் இருப்பதுன்றது ரிஷபராசிக்கு மிக சிறந்த அமைப்பை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா திடீர் திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. அதிர்ஷ்டத்தை பேராசை மூ மூலமாக அதிகரித்து கொள்ளாமல் பார்த்துக்கொள்வதுன்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அடுத்த வருஷம் ரொம்ப சேர்ந்த வருடமாக இருக்கும். சொத்து சேர்ப்பதற்கான வ வருடமாக இருக்கும். ஃபாரின்லேயே செட்டில் ஆகி அங்கேயே இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. எந்தெந்த விஷயங்களை ஜாக்கிரதையாக இருக்கணும், பூர்வீகம் சார்ந்த விஷயங்களில் சிக்கல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன மனக்கசப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூர்வீக இடம் விற்காமல் இருக்குன்னா அதில் வந்து சின்ன சின்ன சட்ட சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வருடம் இருக்குது. ஸோ அதை டாக்குமெண்ட் விஷயங்களில் நம்ம சரி செய்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்த வருஷம் பார்த்திங்க அப்படின்னா மறு திருமண யோகம் இருக்குது. ஸோ மறு திருமண யோகம்னா ரொம்ப நாளாக டைவர்ஸ் ஆகிட்டு இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை விலகி வந்தவங்களுக்கு அடுத்த வருஷம் மீண்டும் சேரக்கூடிய நிலை நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாலாம் இடம் தான் தாயார் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. நாலாம் இடம் தாயார்ன்றப்போ உடல் தாயாருக்கு உடல்நிலையில் ஒரு மருத்துவ செலவு வரக்கூடிய காலகட்டமாக அடுத்த வருடம் ரிஷபராசிக்கு இருக்குது. அதை பார்த்துக்கிறதுன்றது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்கு பார்த்திங்கன்னா எக்கனாமிக்கில் பெரிய லெவலில் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஆண்டு அடுத்த ஆண்டு. ஸோ எந்த விஷயங்களை ஜாகிரதையாக உறவும் உறவு சார்ந்த விஷயங்கள்லையும் நம்ம ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உறவுகள் சார்ந்த விஷயங்களும் சின்ன சின்ன மனக்கசப்பும் பொருளாதாரத்தில் பெரிய உயர்வும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைஞ்சிடும். எனவே உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா காஞ்சி காமாட்சி வழிபாடுன்றது மிக மிக சிறந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வாய்ப்பு இருந்ததுன்னா ஒரு முறை காஞ்சிபுரத்தில் உள்ள காமாட்சியை சென்று தரிசனம் பெற்று அருள் பெற்று வருவதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஸோ மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்குன்ற பார்த்தெல்லாம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு ஜென்ம குருவாக ராசியின் மேலே மிதுன ராசியிலே இருக்கார் ஜூன் மாதம் வரை. அதன் பிறகு கடகராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு செல்கிறார். கேது மூணாம் இடத்துல இருக்கார். ஒன்பதாம் இடத்தில் ராகு இருக்கார். பாகிஸ்தானத்தில் ராகு இருக்கார். பத்தாம் இடத்துல தொழிற்ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். இந்த இந்த வருட கிரகங்களை வைத்து தான் இந்த ராசி பலனாக சொல்லப்படுகிறது. குரு, சனி, ராகு, கேது இவர்களை வைத்து தான் இந்த பலன் சொல்லப்படுகிறது, ராசி பலன். ஸோ அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மிதுன ராசி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜென்மகுரு போகிறதுன்றது நல்லதல்ல, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஜென்மகுரு நல்லதல்லன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ கடந்த ஒரு ஏழு எட்டு மாதமாகவே ஜென்மகுரு நடந்துகிட்ருக்கு. மிதுன ராசிக்காரர்கள் உங்களுக்கே தெரியும் எப்படி எந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்கன்றது தெரியும். ஸோ மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கும் கடந்த ஒரு ஏழு எட்டு மாதமாகவே. எல்லா விஷயத்துலையும் விரக்தி ஏற்பட்டிருக்கும். சுயதொழிலில் ஒரு மந்த நிலை தேங்கி நிற்கும். ஒரு தனி எல்லா விஷயங்களையும் நீங்கள் தனித்து விடப்பட்டிருப்பீங்கன்னு சொல்லலாம். எந்த சப்போர்ட்டும் இருந்திருக்காது. சின்ன சின்ன முயற்சி கூட வெற்றி அடையாது. ஏதாவது ஒரு விஷயத்தில் சின்ன சின்னதாக பண்ணலான்னு பார்த்து யோசித்தா கூட அது கூட வந்து ஃபெயிலியர் நோக்கி தான் இருந்திருக்கும். இதனாலேயே உங்களுக்கு பக்தி குறைஞ்சிருக்கலாம், கடவுள் மீது வெறுப்பு ஏற்பட்டிருக்கலாம், நமக்கு மட்டும் இது நடக்குது அப்படின்ற எண்ணம் உருவாகி இருக்கலாம், எப்படா அதெல்லாம் தீருன்ற எண்ணம் உருவாகி இருக்கும். இது எல்லாமே நடந்திருக்கும். நாத்திகம் தன்மை ஏற்பட்டிருக்கும். கடவுள் நம்பிக்கை குறைஞ்சிருக்கும். எதுலேயுமே வெற்றி கிடைச்சிருக்காது, தோல்வி ஒன்றே கதி அப்படின்னு நடந்திருக்கும். இது எல்லாமே தீரக்கூடிய காலகட்டமாக அடுத்த வருடம் அமைஞ்சிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்துக்கு பிறகு மிக சிறந்த ஆண்டாக இந்த வருடம் அமைஞ்சிடும் உங்களுக்கு. ஸோ ஜூன் மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அடுத்துக்கப்புறம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லாவே இருப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டில் குரு வந்துடுவார். ஸோ அப்போ நல்லாயிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. ஸோ அதுக்கப்புறம் அதன் பிறகு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சுயதொழில் பண்ணவங்களும் சரி, உத்தியோகஸ்தர்களும் சரி, கவர்மெண்ட் எம்ப்ளாயும் சரி, ஜூன் மாதத்துக்கு பிறகு வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இயர் பார்த்திங்க அப்படின்னா அந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கெலாம் பெரிய பெரிய லெவலில் சக்ஸஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. பிஸ்னஸ் பார்ட்னர்ஸில் பண்ணிகிட்ருக்கீங்க, ரெண்டு நாலஞ்சு பேர் சேர்ந்து பண்ணுறீங்கன்னா பெரிய லெவலில் சக்ஸஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ எந்தெந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா, பூர்வீகம் சார்ந்த விஷயங்களை சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொத்து சேர்க்குறீங்க அப்படின்னா சொத்து வாங்க சொல்ல வில்லங்கள் இல்லாமல் பார்த்துங்க. சொத்து சே சொத்து சேரும் பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகளும் சேர்ந்து வரும். அதை சமாளிக்கக்கூடிய விதத்தில் பார்த்துக்கிறது நல்லது. அதுமாதிரி பார்த்திங்கன்னா திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருக்குது. ரொம்ப நாளாக லவ் பண்ணிகிட்ருக்கீங்க, லவ் மேரேஜ் பா பார்த்துட்ருக்கீங்கன்னா பெற்றோர்கள் சம்மதத்துடன் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு அடுத்த வருஷம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திருமணத்துக்கான யோகம் நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு எந்த தெய்வம் கும்பிட்றது நல்லது பார்த்திங்கன்னா சிதம்பரம் நடராஜர் வழிபாடுன்றது ரொம்ப சிறந்தது. தட்சிணாமூர்த்தி வழிபாடுன்றது ரொம்ப ரொம்ப மிக சிறந்த வழிபாடாக அடுத்த வருடம் அமைந்திடும். வாழ்த்துக்கள்.
அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டில் குரு இருக்கிறார். அவர் ஜூன் மாதத்துக்கு பிறகு ஜென்ம குருவாக கடகராசியின் மீது பிரயாணிக்கும் உள்ளார். மற்றும் ரெண்டில் கேது, எட்டில் ராகு, ஒன்பதில் சனி பகவான் உள்ளார். ஸோ இந்த வருட கோள்களை நான் குரு, ராகு, கேது, சனி வைத்து பார்க்கும் பொழுது கடகராசிக்கு பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜூன் மாதம் வரைக்கும் ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். பெரிய லெவலில் சக்ஸஸ் இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் ஈடேறக்கூடிய வருடமாக அடுத்த வருடம் ஜூன் வரை அமைந்திடும். பெரிய லெவலில் சக்ஸஸ் இருக்குது, எக்கனாமிக்கில் க்ரோத் இருக்குது, குடும்பம் குடும்ப வளர்ச்சி இருக்குது, குழந்தைகள் நன்றாக இருப்பார்கள். பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்க அப்படின்னா ஜூனுக்குள்ளே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுன்றது நல்லது. உத்தியோகஸ்தர்களுக்கு பார்த்திங்கன்னா ஜூனுக்குள்ளே ஒரு இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது மே ஜூனுக்குள்ளேயே. அதன் பிறகு எப்படி இருக்கும், ஜூன் மாதத்துக்கு பிறகு எப்படி இருக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஜென்ம குரு இருக்குது. அது ஒரு பக்கம் ஜென்ம குரு குரு இருக்கும், இன்னொரு பக்கம் டிசம்பர் மாதத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா கேது பெயர்ச்சி இருக்குது. உங்களுடைய ராசியின் மீதே கேது வருகிறான்றப்போ ஜூன் மாதத்துக்கு பிறகு சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அந்த இடத்த அந்த அந்த டைமில் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த வருடத்தின் பிற்பகுதி ஜாக்கிரதையாக இருக்கணுன்றது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய முயற்சிகளை அதிகப்படுத்த வேண்டியது அவசியம். ஏன்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கும். அடிக்கடி நம்ம அது பிஸ்னஸில் அதிக முயற்சியில் ஈடுபட வேண்டியது அவசியம். ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதிர்ஷ்டமும் இருக்குது. உங்களுடைய அதிர்ஷ்டத்தை வேறு ஒருத்தவர் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குன்றதால ஜாக்கிரதையாக இருக்குது நல்லது. சின்ன சின்ன அவமானங்கள் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் பிறர் தலையீடு இல்லாமல் பார்த்து கொள்வதுன்றது நல்லது. யாருக்கும் எதற்காகவும் விட்டு கொடுக்க வேண்டாம். அதன் பிறகு பார்த்திங்க அப்படின்னா வெளிநாடு வெளியூரில் இருக்கிறவங்க எக்ஸலண்ட்டான வருஷமாக இருக்கும். அடுத்த வருஷம் அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அங்கே பெரிய லெவலில் சம்பாதிக்கலாம், அங்கேயே இடம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கூட்டுத்தொழில் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அடுத்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வருடம் முழுமையாக ஒரு எக்ஸலண்ட்டான இயராக இருக்கும். குருபலன் இருக்குது. அடுத்த வருஷம் காதல் காதல் திருமணத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கலப்பு திருமணத்துக்கு வாய்ப்பும் இருக்குது. மதம் விட்டு மதம், ஜாதி விட்டு ஜாதி திருமணத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு ரொம்ப நாளாக யோசிச்சுருக்கீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் ஒரு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நிறையவே இருக்குது. அடுத்த வருஷம் பார்த்திங்க அப்படின்னா அடுத்த வருடத்தோட முற்பகுதி சுப பலனையும் பிற்பகுதி அசுப பலனையும் தர காத்திருக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடகராசிக்கு உங்களுக்கான தெய்வம் பார்த்திங்கன்னா சங்கரன் கோவில் கோமதி அம்மன் வழிபாடுன்றது ரொம்ப ரொம்ப சிறந்தது. ரொம்ப வாய்ப்பு இருக்கிறவங்க ஒரு முறை போயிட்டு வாங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சிம்மராசி. சிம்மராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்குன்ற பார்த்துடலாம். சிம்மராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசியின் மீதே குரு கேது போயிட்டுருக்கார். ஏழாம் இடத்தில் ராகு, எட்டாம் இடத்தில் சனி, பதினொன்றாம் இடத்தில் குரு இருக்கார். குரு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துக்கு பிறகு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். ஸோ சிம்மராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சே ஒரு சிறந்த வருடம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஏன்னா ஒரு பக்கம் அஷ்டம சனி, சனி பயிற்சியிலேருந்தே கஷ்டப்படுறாங்க. ஒரு பக்கம் அஷ்டம சனி, ஒரு பக்கம் சந்திரன் மீது கேது பயணம், இது எல்லாமே பெரிய கஷ்டத்தை கொடுத்துருக்கும், துன்பத்தை கொடுத்துருக்கும், பெரிய லெவலில் சக்ஸஸ் இல்லாமல் இருந்திருக்கும். நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா கேது பயிற்சி வந்து டிசம்பரில் தான் இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட அடுத்த வருடம் இதே நிலைமை தான் இருக்கும். படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது இப்போ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா குருவும் பார்த்தீங்கன்னா ஜென்ம குருவாக வந்துடுவார். அந்த அக்டோபர் நவம்பரில் பார்த்தீங்கன்னா ஜென்ம குருவாக இருப்பார். அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரிட்டிக்கலான மந்த்தாக இருக்கும் உங்களுக்கு. செப்டம்பர் அக்டோபர்லாம் சரியான அமைப்பில் இல்லை. அப்படின்றப்போ நம்ம பொறுமையை காத்துக்கொள்ள பொறுமையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அவமானப்பட நேரிடும், அதனால் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. ஸோ ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. ஸோ பேசுகிறதே வந்து நம்ம குடும்பத்தில் பேசுகிறது வந்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து பேசுங்க. ஒரு செயலை செய்யும் பொழுது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யுங்க. நம்முடைய செயலும் சொல்லும் பிறரை காயப்படுத்தி விடக்கூடாது, அதே மாதிரி நம்மளையும் காயப்படுத்தக்கூடாது. அப்படின்றப்போ ஜாக்கிரதையாக இருக்கிறதுன்றது நல்லது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா தொழிலில் பிஸ்னஸில் பார்த்திங்கன்னா புதுசாக தொழில் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா அடுத்த வருஷம் வேண்டாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பிறகு பார்த்து கொள்ளலாம், போஸ்ட்பான் பண்ணுறது நல்லது. சுய தொழிலில் கவனமாக இருக்கணும், லாஸாகவும் பார்த்துக்கிறது நல்லது. வருமான குறை ஏற்படக்கூடிய வருடமாக அடுத்த வருடம் இருக்கிறதுனால ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. பிஸ்னஸில் உத்தியோகஸ்தர்கள் பார்த்திங்கன்னா இடமாற்றம் உண்டு. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஒரு வேலையிலேருந்து அடுத்த வேலைக்கு போக சொல்ல இந்த வேலையை விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. அந்த அடுத்த வேலை கிடச்ச பிறகு வேலையை விடுறதுன்றது நல்லது. ஸோ இடமாற்றம் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெளிநாடு வெளியூர் போக போகிறீங்கன்னா தாராளமாக போகலாம். பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க அடுத்த வருஷம் கிடச்சா போயிடலாமா யோசிக்கிறீங்கன்னா தாராளமாக போகலாம். வெளிநாட்டில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதர் கண்ட்ரீஸில் ஊரை விட்டு பிழக்க போகிறோம், பூர்வீக இடத்துலேருந்து வேறு ஒரு இடத்துக்கு போகிறோம், அங்கே போய் பிழப்பு நடத்த போகிறோம், அங்கே போய்ட்டு வேலையில் சேர போகிறோம் அப்படின்னா தாராளமாக போகலாம். ஸோ அடுத்த வருஷம் வெளியூரில் வெளியூர் வெளி மாநிலம் other state other district other கண்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான வருடமாக அடுத்த வருடம் அமைந்திடும். பொறுமை ரொம்ப முக்கியம். மீதி இருக்கிறவங்களுக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு யார் நண்பர்கள், சிறந்த நண்பர்கள், யார் சிறந்த உறவினர்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா அந்தளவுக்கு கஷ்டத்தில் உதவுறது தான் நண்பன். இப்போ உங்களுக்கு கஷ்டப்பட போகிறீங்க அப்படின்றப்போ யாரெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு நோட் பண்ணி வச்சிங்க, அவங்கெல்லாம் கடைசி வரைக்கும் அவங்க கூடயே இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கான தெய்வம் பார்த்திங்க அப்படின்னா ஆஞ்சநேயர், விநாயகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறந்தது. பிள்ளையார்பட்டி கணபதி வழிபாடு ரொம்ப சிறந்தது. முடிந்தவர்கள் சென்று வருவோம், ஒரு முறை பார்த்துட்டு வாங்க. உங்களோட உங்களுடைய இடர்களை நீக்கக்கூடிய தெய்வமாக அவர்கள் இருப்பார்கள். ஆஞ்சநேயர் மற்றும் விநாயகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. சந்திரன் மேலே கேது போக சொல்ல ஆஞ்சநேயர் வழிபாடு தான் ஒரு மன உளைச்சலிலிருந்து நீங்கக்கூடிய தெய்வமாக இருக்குது. ஸோ அடுத்த வருஷம் மன உளைச்சலேருந்து நீங்கிறதுக்கு ஆஞ்சநேயரை கெட்டியமாக பிடிச்சிங்க, அவர் தான் உங்களை காப்பாற்றி விட போகிறார். அடுத்ததாக கன்னிராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்குன்றது பார்த்தலாம். கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா பத்தில் குரு, பன்னெண்டாம் இடத்துல கேது, ஆறாம் இடத்தில் ராகு, ஏழாம் இடத்தில் சனி இருக்கிறார். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதத்துக்கு பிறகு பத்தில் உள்ள குரு பதினொன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த கிரகங்களை வைத்து பார்க்கும்பொழுது ராகுவின் ஆறாம் இடம்ன்றது ரொம்ப நல்லது. ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறது நல்லது. ஆறாம் இடம்ன்றது எதிரிகளை குறிக்கக்கூடிய பாவகம். அந்த இடத்துல ராகு இருக்கிறது பார்த்தீங்கன்னா எதிரிகளை வெல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், எதிரிகளை வெல்வீர்கள். ஸோ ஆறில் ராகு இருந்தாலே நல்லது. தொழிலில் உள்ள போட்டி எல்லா விதமான போட்டிகளையும் வெல்லக்கூடிய அமைப்பை கொடுத்துரும். முக்கியமாக ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க, விளையாட்டு துறையில் இருக்க விளையாட்டில் இருக்கிறவங்களுக்கு அடுத்த வருஷம் வந்து ஒரு பெரிய லெவலில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்குது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஏழில் சனி மற்றும் பத்தில் குரு இருக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய நல்ல விஷயம் இல்லை. ஒரு தொழில் பண்ணுறவங்க ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. வருமானத்தில் குறைகள் ஏற்படும், சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படும். இன்வெஸ்ட்மெண்ட்லாம் குறைச்சிக்கிறது நல்லது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஏழில் சனி பகவான் இருக்கிறதும் பார்த்திங்கன்னா கண்டக சனி இல்லைங்களா? அதனால் வருமானத்தில் சிக்கல்கள் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுல பிரச்சனை ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கிறதுல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். கடன் வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் நெக்ஸ்ட் இயரில். அதுவும் பெரும் கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுலாம் தவிர்த்து விடுங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. கடன் வாங்காதீங்க. அது முக்கியமாக கிரெடிட் கார்டு லோன்ஸில் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ஏன்னா அடுத்த முறை ஒரு எதனா லோன் வாங்கி இல்லை கடன் ஏற்பட்டது அப்படின்னா அடைப்பதற்கு நீண்ட காலமாகும். மேலும் கடன் மேலும் மேலும் கடனையே உருவாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அந்த விஷயங்களில் கடன் சார்ந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். அப்புறம் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் தலையீடு இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ராகு தசை கேது புத்தி நடக்கிறவங்க, இல்லை கேது தசை ராகு புத்தி நடக்கிறவங்க, ராகு கேது தசை புத்தி நடத்துறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். குடும்பத்தில் சின்ன சின்ன சச்சரவுகள் பெரிய விஷயம் இல்லை லெவலில் கொண்டு போய் விடுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றதுனால கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ஜூன் மாதத்தை பிறகு பார்த்து பார்த்தீங்கன்னா குருபலன் இருக்குது. திருமணத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. வெளிநாடு வெளியில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டமே அமைஞ்சிடும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசி மற்றும் கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்த் சார்ந்த விஷயங்களில் பயிர் சார்ந்த தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். ஸோ எந்த வருஷமும் உங்களுக்கு கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா வயிறு, ஸ்கின் டிசீஸு, அடிவயிறு சார்ந்த பகுதிகளில் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
உணவு சார்ந்த விஷயங்களை கரெக்டாக எடுத்துக்கிறதுன்றது நல்லது. ஒரு முறை ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறதும் ஒரு ஒரு சால சிறந்த விஷயமா இருக்கும். உங்களுக்கான தெய்வம் கன்னிராசிக்கான தெய்வம் பார்த்திங்க அப்படின்னா பகவதி அம்மன். பொதுவாக அம்மன் வழிபாடுன்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ பகவதி அம்மன் வழிபாடு ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒன்று. தொடர்ச்சியாக அவங்கள வழிபட்டு வர உங்களுக்கு உண்டான இடர்பாடுகள் அனைத்தும் நீங்கும், கடன் குறையும், கடன் ஏற்படக்கூடிய சூழ்நிலையை தவிர்த்து கொடுக்கக்கூடியது வாய்ப்பு உருவாகும். ஸோ அம்மனை வழிபட்டு வர, பகவதி அம்மனை வழிபட்டு வர உங்களுக்கு அடுத்த ஆண்டு சிறந்த ஆண்டாக அமைந்திடும்.